வணக்கம். Palani MP Aranganathan, Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டுடுறோம். அந்த அடிப்படையில் இன்று செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற இடம் பழனின்னு நம்ம போன பதிவில் சொல்லிட்டோம். ஆனால் இந்த பதிவில் குரு ஆதிக்கம் பெற்ற இடம் திருச்செந்தூர். குரு ஆதிக்கம் அப்படிங்கிறது இப்ப ஆலங்குடி இருக்கு, தென்குடி திட்டை இருக்குது, நிறைய சொல்லுவாங்க. ஆனால் குருவினுடைய பரிபூரணமான ஆசையை பெற வேண்டும் என்றால் திருச்செந்தூர் செல்லுங்கள். ஏனென்றால் சூரனை வதைக்க எல்லா தேவர்களும் எல்லாத்தையும் அடைச்சு வச்சுட்டான். ஆனால் அந்த சூரனை வதைக்கணும், அழிக்கணும் அப்படிங்கிறத வந்து எப்படி அழிக்கணும்னு குரு வந்து எம்பெருமான் முருகப்பெருமான் சொன்ன இடம் திருச்செந்தூர். அதுக்கு பேர் குரு ஸ்தலம். மற்ற இடத்துல குரு இருக்கலாம், ஆனால் இங்கே தான் குரு வந்து ரொம்ப நேரம் ஆலோசனை முருகனுக்கு சொல்லி அவனை எப்படி அழிக்கணும், எங்கே அடிக்கணும், எங்கே விழுவான் அப்படின்னு சொன்ன இடம் குரு பகவான் அமர்ந்த இடம் திருச்செந்தூர். அப்ப திருச்செந்தூருக்கு போனீங்கன்னா கண்டிப்பா குருவோட தோஷங்கள் விலகும். குரு நீச்சமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் சரி, குரு உச்சமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் சென்றால் உங்களுடைய குரு தோஷம் விலகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்லா கவனிச்சுக்கங்க. கடகத்துல செவ்வாய் நீச்சம், குரு உச்சம். மகரத்துல குரு நீச்சம், செவ்வாய் உச்சம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கா? அது திருச்செந்தூர். முருகனுக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. மேசத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதான் திருச்செந்தூர். அப்ப திருச்செந்தூர் நீங்க போய் குரு பகவானை, முருகனை வழிபட்டு குரு பகவானை வழிபட்டால், குறிப்பா குரு நீச்சமானவர்கள், செவ்வாய் நீச்சமானவர்கள் அனைவரும் திருச்செந்தூர் போங்க. உங்களுக்கு கண்டிப்பா எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளும் குரு பகவானுடைய அருளும் கிடைக்கும். அப்ப குருவால் பொருளாதாரம் உயரும். குரு பொருளாதார கிரகம். குரு ஞானத்தை தருபவர். குரு அறிவை தருபவர். குரு அமைதியானவர். குரு மென்மையானவர். குரு தன்னுடைய சீடர்களை வழி நடத்தக்கூடியவர்.
குரு உண்மையாக இருப்பவர். அத்தகைய குரு அருள் வேண்டுமென்றால் திருச்செந்தூர் செல்லுங்கள். குறிப்பா ஜோதிடர்கள் அடிக்கடி திருச்செந்தூர் போனா அவங்க வந்து வாக்கு பலிதம் வரும். ஏன்னா செவ்வாய் உச்சமாகிற இடத்துல குரு நீச்சம், குரு உச்சமாகிற இடத்துல செவ்வாய் நீச்சம். அப்ப குருவுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு தொடர்பு உண்டு. பார்த்துக்கங்களேன், மேசராசிலையும் பக்கத்துல குரு இருப்பார், இங்க தனுசு ராசினா இதுக்கு பக்கத்துல செவ்வாய் இருப்பார். மேசராசிக்கு பக்கத்துல குரு இருப்பாரு, தனுசு ராசிக்கு பக்கத்துல செவ்வாய் இருப்பார். அப்ப செவ்வாய்க்கு பக்கத்துல குரு இருப்பாரு, குரு பக்கத்துல செவ்வாய் இருப்பார். அது குருஸ்தலம். அறிவு வேணும், அதை ஆதிக்கம் செலுத்தணும், ஆணவத்தை அழிக்கணும். திருச்செந்தூர் போங்க. அப்ப திருச்செந்தூர் போனால் உங்களுடைய குறைகள் நீங்கும். திருச்செந்தூருடைய முருகனுடைய அருள் கிடைக்க வேண்டுமானால் குருவருளோட திருவருள் கிடைக்கும். அப்ப செவ்வாயுடைய ஆதிக்கம் மிகுந்த இடம் பழனி என்றால் குருவுடைய ஆதிக்கம் மிகுந்த இடம் திருச்செந்தூர். அதான் செந்தூர் போங்க, உங்க வாழ்க்கையை செழுமையாக்குங்கள். நடக்காத திருமணம் நடத்தி வைப்பார், கிடைக்காத பிள்ளை பாக்கியம் கிடைக்க வைப்பார். ஏன்னா வீரியம் செவ்வாய், குரு அதை அடக்கிறது. அப்ப வீரியத்தை குரு உள்ள வச்சிருக்கார், அமிர்தத்தை அந்த கலசத்தில் வச்சிருக்கார். அதான் திருச்செந்தூர் அமிர்த கலசம். அமிர்தங்கிறது குரு, கலசங்கிறது செவ்வாய். அத்தகைய பெருமை வாய்ந்த திருச்செந்தூர் சென்று வாருங்கள். உங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்களுடைய விதிப்படி கர்மா சில பாதிப்புகளை கொடுத்தால் அந்த கர்மாவை குறைக்கக்கூடிய இடம் ஒரே இடம் திருச்செந்தூர். எங்கேயுமே முருகன் குரு பகவான் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா குரு பகவான் இருந்து செவ்வாயும் அங்க முருகனும் இருக்கிறது இடம் திருச்செந்தூர் தான். இப்ப அறுபடை வீடு இருக்கு, அங்கெல்லாம் இல்லாத ஒரு பெருமை திருச்செந்தூர் இருக்கு. என்ன காரணம்? குரு அங்க தங்கி இருக்கிறனால தான். குருவுடைய கதிர்வீச்சு அங்க அதிகமா இருக்கும். எப்பவுமே திருச்செந்தூர் போனா போனே ஒடியாராதீங்க, ஒரு நாள் தங்குங்க. அங்கு வந்து வியாழக்கிழமை அந்த கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். பழனியில் வந்து செவ்வாய்க்கிழமை கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் வியாழக்கிழமை அந்த கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். அந்த கதிர்வீச்சு உங்க மேல் பட்டால் ரொம்ப நல்லது.
இப்ப திருச்செந்தூர் பிறந்தவன் பூரா அங்க இருப்பான், டெய்லி அந்த கதிர்வீச்சு வாங்கியிருப்பான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் புதுசா போறப்ப நம்மகிட்ட ஒரு மாற்றம் நடக்கும், அதை புரிஞ்சுக்கணும். நீங்க கேட்பீங்க, ஏன்னா சில கேட்பாங்க, ஏனுங்க திருச்செந்தூர்லேயே பழனி பிறந்து வளர்ந்தவன் பழனிலே பிறந்து அருள் கிடைக்காதுன்னு. கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. ஆனால் இப்ப வந்து நம்ம கொடைக்கானல் மலை மேலே ஏறுவோம், கொடைக்கானல் இருக்கிறவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் நம்ம ஏறுறப்ப அந்த குறிப்பாக அந்த பேரிச்சம் அந்த நீர்வீழ்ச்சிக்கு மேலே போகிறப்ப ஒரு சில்லுன்னு ஒரு காற்று வரும். ஏன்னா என்டர் ஆகுது. அப்போ நம்ம அது வந்து உணர்றோமா? அதில் இருக்கிறவனுக்கு தெரியாது, ஆனால் நம்ம உணர்றோமா? அதே மாதிரி தான் திருச்செந்தூர் பழனி. எல்லாம் சொல்லுவீங்க அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கானா? அது கிடையாது. கர்மா எல்லாருக்கும் வேலை செய்யும். ஆனால் ஒரு வெளியூர்ல இருந்துட்டு அங்கே போகிறப்ப ஒரு பவர் கிடைக்கும். கடலை வந்து மீனவன் டெய்லி தான் குளிக்கிறான், அவனுக்கு என்ன பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஆனால் என்றாவது ஒரு நாள் போய் குளிக்கிறப்ப அது பவர் அதிகம். உதாரணம் ஒன்று சொல்லிடுறேன். நம்ம திருதராஷ்டிரன் பொண்டாட்டி காந்தாரி வந்து புருஷனுக்கு கண்ணை அவன் கண்ணை கட்டிக்கிட்டான். ஆனால் மகனை காப்பாத்துறப்ப அந்த கண்ணை அவுக்குறான். அந்த கண்ணை அவுத்து துரியோதனை பார்க்கறா, அவன் உடம்பு வஜ்ரமாயிருது. அதுக்குள்ள இடையில வந்து கிருஷ்ணன் கெடுத்து விட்டுருவான், அது வேற விஷயம். இல்லைன்னா துரியோதனை சாதிச்சிருக்க முடியாது. அப்ப எந்த ஒரு இதுவும் ரொம்ப நாளைக்கு ஒரு போய் செய்யறப்ப அது பவர் அதிகம். அப்ப அடிக்கொருக்க கடலை குளிக்கிறதை விட எப்பயாவது போய் குளிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து பவர் உடம்புல ஏறிடும். அதுதான் திருச்செந்தூர். பழனியை பொறுத்தளவில் இப்போ வந்து சேலத்துலேருந்து வருவாங்க. பழனி வந்து அந்த வழி வரப்ப சேலத்தில் வந்து வெயில் அதிகமாக இருக்கும், பழனியில் வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி. அப்போ ஆக மொத்தம் 90% என்னன்னா நீங்கள் வந்து குருவையும் செவ்வாயும் இணைத்து வழிபடக்கூடிய இடம் திருச்செந்தூர், பழனி. ஒவ்வொருத்தருக்கும் ஜோதிடர்களாகட்டும், வைத்தியர்களாகட்டும், மந்திரவாதிகளாகட்டும், தந்திரவாதிகளாகட்டும், பொதுமக்களாகட்டும், இந்த திருச்செந்தூரும் பழனியும் நீங்கள் அடிக்கடி சென்று வந்தால் திருப்புமுனை நிகழும். திருப்பதியை விட திருச்செந்தூர் பவர், திருப்பதியை விட பழனி பவர். போய் பாருங்களேன், உங்களை நீங்கள் உணர்வீங்க. நான் சொல்றது பேச நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. ஒரு கோரிக்கை வச்சு இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, அந்த கோரிக்கை நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும் என்பது உண்மை. ஓம் நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.